தம்பி என்னப்பா ஏதோ வேர்லாம் வச்சிருக்கேன், நிறைய வேறு.
இது பேர் வெட்டி வேருங்க. இது இதை நம்ம வைக்கும் போது வேர் நறுக்கிட்டு வைக்கணும்.
வெட்டி வேரா?
எடுத்து நம்ம இது எண்ணெயில் போட்டுக்கலாம்.
ஆ, எண்ணெயில போட்டு.
இது தண்ணி இருக்குல்ல, தண்ணியில் துணியில் கட்டி போட்டுக்கலாம்.
ஆ,
இந்த வேரை நறுக்கிட்டு இதை நம்ம அப்படியே மண்ணில் வச்சோம்னா நிறையா வேரும் வரும்.
ம் ம்
அப்புறம் இன்னும் நம்ம அதை எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி இன்னொரு இடத்துல வச்சோம்னா நிறையா வேர் வரும்.
ம் அப்படியா? அந்த தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டு தலைக்கு தேய்க்கிறாங்க, அந்த வெட்டி வேர் தானே தம்பி?
ஆமாம்.
ஓகே ஓகே. வேற என்னப்பா வச்சிருக்க உன் கடையில?
வேற எங்கள் கடையில் விதை இருக்குது.
விதை என்ன விதை இருக்கு காமி?
இதை பூனைக்காளி விதை இருக்கு.
என்ன விதைப்பா?
பூனைக்காளி விதை.
பூனைக்காளி விதை அப்படின்னா என்ன?
இது வந்து இந்த காய் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, இந்த காயோட விதை தானே அது? எதுக்கு பயன்படுத்துவாங்க இதை?
இந்த காயோட விதை. இதை நம்ம இது மாதிரி இருக்கையெல்லாம் முருங்கைக்காய் மாதிரி குழம்புல போட்டு சாப்பிடலாம். முருங்கைக்காய் மாதிரி குழம்புல போட்டு சாப்பிடலாம்.
என்ன எதில் போட்டு சாப்பிடலாம்ப்பா?
குழம்புல.
குழம்புல. Okay okay.
அப்புறம் கொஞ்சம் இது கொஞ்சம் பிஞ்சா இருக்கும். அப்புறம் நம்ம அவர் போட்டு மாதிரி ஆக்கி சாப்பிடலாம்.
ம், சூப்பர்ப்பா. இது என்ன பழம்பா? இது என்ன காய்?
இது வந்து டிவை நோனி, டிவை நோனி, வெள்ளை நோனி.
என்னது? வெள்ளை நுனி. ஓகே, அது கையில எடுத்து என்னன்னு சொல்லலாம்ப்பா.
இது வந்து டிவை நோனி. எங்கள் இது நிறையா இது நம்ம ஒரு டப்பால போட்டு அடைச்சி வச்சிருந்தோம்னா, மிட்டாய் டப்பால போட்டு அடைச்சி வச்சிருந்தோம்னா ஜூஸ் வழியும் அதை எடுத்து சாப்பிடலாம்.
ஆ,
இதுதான் அதோட ஜூஸு.
ஓ, அதான் அதோட ஜூஸா?
இது மாதிரி போட்டு
இதோட பயன் என்னப்பா? இந்த ஜூஸ் குடிச்சா நமக்கு என்ன இது, அதனால என்ன பயன்?
புற்றுநோய், கேன்சரு,
புற்றுநோய், கேன்சர் இதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக்கா இருக்கும். ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு.
இதான் அதோட ஜூஸ். நாங்கள் இது மாதிரி டப்பாவில் வச்சு இது பண்ணுவோம்.
ஆ, ஓகே, நன்றிப்பா.
நன்றி.